நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்ட.
நிற்க வைக்கிறேன், அது வரைக்கும் எடுத்துக்க. சரி.
அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். Most respected today's special guest Kalaimamani Thirumathi Chinnaponnu Kumar, my dear students, and today Thirumathi Chinnaponnu Kumar for this meeting. So it's a very good coincidence. It's a good coincidence that uh, during the Women's Day, of course, uh, maybe the tomorrow be the Women's Day, but uh, today we are celebrating. So this is the right moment.
வணக்கம். சின்னப்பொண்ணு குமார் அப்படின்னா அகில உலகத்துக்கும் தெரியும். எத்தனையோ மேடைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ இடங்களில் போய் பாடியிருக்கீங்க. ஒரு வளரும் கலைஞர்கள் வளரக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் அரங்கத்தில் வந்து நின்று இன்றைக்கு அந்த மாணவர்களை பார்த்தபோது எப்படி இருந்துச்சு உங்கள் உணர்வு?
எல்லா மேடைகள்லையும் பாடுற சந்தோஷத்தை விட இதுதான் ரொம்ப மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் இன்றைக்கி நான் இந்த மேடையில் பாடினது. ஏன்னா இன்னும் எவ்வளவோ விஷயங்களை அவங்க கற்றுக்க வேண்டியது, பார்க்க வேண்டியது, பகிர்ந்துக்கிற வேண்டியது நிறைய இருக்குது. மாணவ செல்வங்கள் அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க நல்ல ஒரு நல்ல நல்ல ஜாப்பில் அவங்க வந்து வெற்றி அடையணும், அவங்க இன்னும் மேல் மேலும் பெரிய பெரிய துறையில் அவங்க வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துனது மட்டும் இல்லாமல் அவங்க முன்னாடி இவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா ஒரு கல்லூரினால மாணவர்கள் வந்து அவ்வளோ ஜாலியாக அவ்வளோ ப்ரொஃபஸர்களெல்லாம் தாண்டி அவங்களோட என்ஜாய்மெண்ட் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஸ்டேஜில் பாடுறது மிகப்பெரிய சந்தோஷம்.
ஒற்றுமையா கூடியிருக்கு அழகப்பா யூனிவர்சிட்டியில ஒற்றுமையா கூடியிருக்கு. நாடுல ரெண்டு இருக்கு என் கட்டண கட்டழகே, நாடுல ரெண்டு இருக்கு என் கட்டண கட்டழகே. இந்த நாட்டுப்புற பாட்டை கேட்க பொட்டண பூவழகு, நாட்டுப்புற பாட்டை கேட்க பொட்டண பூவழகு. ஊரு திரண்டிருக்கு தக்கிட்ட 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 தக்கிட்ட, ஊரு திரண்டிருக்கு ஒற்றுமையா கூடி இருக்கு, எங்க ஒற்றுமையா கூடி இருக்கு. ஊரு திரண்டிருக்கு ஒற்றுமையா கூடி இருக்கு, எங்க ஒற்றுமையா கூடி இருக்கு. நாடு திரண்டு இருக்கு என் கட்டண கட்டழகே, நாடு திரண்டு இருக்கு என் கட்டண கட்டழகே. இந்த நாட்டுப்புற பாட்டை கேட்க பொட்டண பூவழகே, இந்த நாட்டுப்புற பாட்டை கேட்க பொட்டண பூவழகே. போடு. ஆசையா இருக்குதையா மச்சான், ஆசையா இருக்குதையா, அருகில் வர துடிக்குதையா, அருகில் வர துடிக்குதையா. ஆசையா இருக்குதையா, அருகில் வர துடிக்குதையா, அருகில் வர துடிக்குதையா. அத்தமைய ஒன்ன எண்ணி ஆசை மச்சானே, அத்தமைய ஒன்ன எண்ணி ஆசை மச்சானே, எனக்கு அத்தனையும் இடிக்குதையா நேச மச்சானே, எனக்கு அத்தனையும் இடிக்குதையா நேச மச்சானே. ஆலமரத்தில அந்தி சாயும் நேரத்தில் மச்சாண்டி சாயும் நேரத்தில், ஆழமரத்தில அந்தி சாயும் நேரத்தில் மச்சாண்டி சாயும் நேரத்தில், சந்திச்சு பேச வாங்க என் கட்டண கட்டழகே, சந்திச்சு பேச வாங்க என் கட்டண கட்டழகே, எனக்கு சாந்து பொட்டு வாங்கி வாங்க என் குங்கும பொட்டழகே, எனக்கு சாந்து பொட்டு வாங்கி வாங்க என் குங்கும பொட்டழகே. மானாமருக வேணாம் மச்சான், மானாமருக வேணாம், மயங்கி நின்னு தெரிய வேணாம், மயங்கி நின்னு தெரிய வேணாம். மானாமருக வேணாம், மயங்கி நின்னு தெரிய வேணாம், மயங்கி நின்னு தெரிய வேணாம். காசுக்கு ஆசைப்பட்டு என் நேச மச்சானே, காசுக்கு ஆசைப்பட்டு என் நேச மச்சானே, நான் அந்த வர விரும்ப மாட்டேன் வாங்க மச்சானே, நானும் அந்த வர விரும்ப மாட்டேன் வாங்க மச்சானே. ஒரு தனாச மச்சான், ஒரு தனாச மச்சான், உண்மையுள்ள நேச மச்சான், மச்சான் உண்மையுள்ள நேச மச்சான். ஒரு தனாச மச்சான், உண்மையுள்ள மறக்காம வந்தீங்க கட்டண கட்டழகே, மறக்காம வந்தீங்க கட்டண கட்டழகே. அந்த மாரியம்மன் கோயிலுக்கு வந்தன பூவழகே, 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 மாரியம்மன் கோயிலுக்கு மாரியம்மன் கோயிலுக்கு வந்தன பூவழகே, மாரியம்மன் கோயிலுக்கு வந்தன பூவழகே, மாரியம்மன் கோயிலுக்கு வந்தன பூவழகே. நன்றி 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 நன்றி. அருமையான மாணவிகள் மாணவர்கள்.
இன்றைக்கு வந்து இசையால் வசமாக இதயம் எதுங்கிறாங்க. இசை வந்து இன்றைக்கி மனிதனோட ஊனோட உயிரோட கலந்தது. அதை மாணவ பருவத்தில் அவங்க எந்த மாதிரி கற்றுக்கிறணும், எந்த மாதிரி அவங்க வந்து உங்கள் மாதிரி ஒரு நிலைக்கு வர்றதுக்கு அவங்க என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்ளணும்னு சொன்னீங்கன்னா அது இந்த மாணவருக்கு உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக முயற்சி கைவிட மாட்டப்படா அப்படின்னு சொல்கிற மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த வகையிலையும் இது நம்ம பண்ணணுமே, இது நம்மளுக்கு சரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போயிடக்கூடாது. சோர்ந்து போயிட்டோம்னாலே அது நம்மளை விட்டு போயிடும். அதை இன்றைக்கி கிடைக்கலையா, இன்றைக்கி அது இது இது இது
இல்லை, எந்தெந்த மாதிரி பயிற்சிகளை மேற்கொள்ளணும், முறைப்படி அவங்க நாட்டுப்புற கலை கற்றுக்கிறேன்னா அவங்க என்ன மாதிரி போகணும். இப்போ பல்கலைக்கழகங்களுக்கு அவங்க வர்றதுக்கு முன்னாடி மாணவ பருவத்தில் இந்த பல்கலைக்கழகத்தில் அதை சொல்லிக் கொடுக்குறாங்க, இதுக்கு பட்டய படிப்பு இருக்குது. அது மாதிரி மாணவ பருவத்தில் எந்த மாதிரி முயற்சி எடுத்துக்கணும்,
மாணவ பருவங்கள் நிறைய படிப்புகள் இருக்குது. இப்போ நாட்டுப்புற துறையில் நாட்டுப்புற கலைகளை பற்றியான படிப்பு படிக்கிறதுக்கு ஆன ஒரு இது இருக்குது, அதை பற்றி படிக்கலாம். துறை இருக்குது, இசை மியூசிக்கு துறை இருக்குது. எல்லா துறையிலையுமே மாணவர்கள் வந்து அவங்களுக்கு பிடித்தமான ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதை வந்து முழுமையாக நல்லா தேர்வாக தீர்வாக வந்து கற்றுக்கிட்டு திறமையாக வர்றதுக்கான வேலைகளை நம்ம முயற்சி எடுக்கணும். முயற்சினா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்க எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த துறையில் அவங்க சாதிக்கிறதுக்கான சோர்வடையாமல் அதை போயிட்டுருக்கணும்.
சோர்வடையாமல் போகணும். இப்போ பொதுவாக நீங்கள் வந்து ஒரு கிராமப்புறத்தில் ஒரு நாட்டுப்புற கலையை பாடிக்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி உலக அளவில் இன்றைக்கி ஹாலிவுட் வரைக்கும் உங்களுடைய பாடல் போகிற அளவுக்கு போயிருக்கீங்க. உங்களுடைய படிப்படியான வளர்ச்சிக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட முயற்சிகள் எப்படி, அதை வந்து மாணவர்கள் சொன்னீங்கன்னா.
கண்டிப்பாக நான் வந்து என்னோடய உயிர் மூச்சே பாட்டு தான். பாட்டு அப்படி பாட்டுனாலும் நாட்டுப்புற பாட்டு தான் என்னோடய உயிர் மூச்சாக இருந்தது. என்னோடய அந்த சின்ன வயசில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசில் என்னோடய ரோல் மாடலாக இருந்தது வந்து, எனக்கு ரோல் மாடல் வந்து கொல்லங்குடி கருப்பையம்மா, டாக்டர் கே ஏ குணசேகரன். இவங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்து வளர்ந்த ஒரு பாடகி நான். அவங்க ரெண்டு பேரோட குரலை நான் ரேடியோவில் கேட்டு இப்படி பாடுறது என்ன பாட்டு அப்படின்றது எனக்கு அதுக்கு அவங்களுக்கு அப்புறம் தான் நான் இதை கற்றுக்கிட்டேன். நாட்டு
ஏ குஞ்சாரம்மா வீட்டுல கோழி குழம்பு கொதிக்குது, எலிக்கட்டு கொட்டுல பிக்கு மட்டன் வைக்குது, பெண்டீஸ் ரோட்டுல புள்ளிமான நிக்குது, வேட்டையாடி புடிங்கடா, வேக வச்சு தின்னுங்கடா, எங்கடா எங்கடா ஆட விடுங்க தேவுடா.
ஒரு நாட்டுப்புற பாட்டுனா தவில் நாதஸ்வரம் இல்லாமல் என்னோட குருநாதர் மேற்கத்திய இசை ஆதி இசையே இதுதான்.
தமிழனுடைய ஆதி இசை
அவர் டாக்டர் கே குணசேகரன் ஐயா என்ன செய்வார்னா, தவில் நாதஸ்வரம் பம்பை உருமி பறை இது மட்டும்தான் மேடையில் பயன்படுத்துவார்.
பம்பை உருமி
தபலா கூட இப்போ எதுவுமே ஹார்மோனிய பொட்டி கூட வச்சுக்க மாட்டார்.
கீபோர்டு ஹார்மோனி பெட்டி எதுவுமே கிடையாது. கடைசி வரையிலும்
தபலா வந்து தோல் கருவி தான், ஆனால் அதையும் அது கூட வச்சுக்க மாட்டார். இது மேற்கு இசைன்னு சொல்லுவார், அதை கூட வச்சுக்க மாட்டார்.
புல்லாங்குழல் வச்சுக்கிறாரு.
புல்லாங்குழல் மட்டும் வச்சுக்குவார். ஏன்னா அது வந்து அது நம்மளோட பாரம்பரிய இசை, அதுதான் நம்ம ஆதி க இசையை கண்டுபிடித்தது அந்த புல்லாங்குழல் இசை தான்.
அதான் கண்டுபிடிச்சது.
அதனால் அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிடுவார். அந்த மாதிரியான ஒரு நாட்டுப்புற பாட்டுக்கு முக்கியமான இசைனா தவில் நாதஸ்வரம். அது ரொம்ப எங்களுக்கு பெரிய, நான் எவ்வளவு தான் நாங்கள் த இசை இல்லாமல் பாடினாலும்
அது உங்கள் வாயிலேருந்து வரணுங்கிறக்காக தான் நான் சொன்னேன். நாங்கள் இருபத் நாங்கள் நாங்கள் இருபத்தி நாலு ஆண்டுகளாக தமிழ்தாய் கலைக்கூடம்னு ஒரு அமைப்பு அமைச்சு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு தான் அண்ணன் அறிவுமதியை நினச்சி உங்களுக்கு நம்பர் ஃபோன் கேட்டோம்.
ஐயோ அதுதானே எங்களோட உயிர் மூச்சே. ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன்,
அப்போ உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாங்க. இப்போவே சொல்லிடுறோம், அடுத்த ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும். மார்ச் நிறைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு, அவங்க அப்பா நிறைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் ஒரு இருபத்தி நாலு ஆண்டுகளாக இழுத்து.